Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் கனவு சேர்வு நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை தர்மமுனிஸ் ரித்தீஸ் மச்சை காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீர்மானம் நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன், எங்கள் அண்ணன், புன்னகை மன்னன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் பம்
ஹலோ
கார்தார் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ சார், சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டிக்குளம் கனவு சேர்வு நினைவாக
ராமநாதபுரம் மாவட்டம்
நத்தங்கோட்டை தர்ம முனிஸ் ரித்தீஸ் அவர்கள் பச்சை காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மாச்சியம்மன் ரோசா புகழ் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் இரு சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
EM காமை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ்
கிளாதரி மதயானை குழு வீரர்கள்
அண்ணே உள்ள வந்திருக்கானே
வாங்க, இறுதி சுற்று வாங்க.
சார்.
மதயானை குழு வீரர்கள்
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க கால்கள் நாளும் வெட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தடுவோ நெஞ்சா மதுர வைக்க
கண்கள் முறைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டு நடு நடுங்க
குற்றால அருவியில் சிலு சிலுக்க
புலவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை
கட்டிக்குளம் கனவு சேர்வு நினைவாக
ராமநாதபுரம் மாவட்டம்
ரத்த கோட்டை தர்ம முனீஸ் அவர்களது ரித்தீஸ் அவரது மச்சை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ்
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, நீங்க ஒரு சிறந்த அணி. நேரங்கள் காளையா காளையர்களா காளையா?
காலை
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்கண்ணே.
பாத்துருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்க.